வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. சில தினம் முன்பு கரூரில் நடந்து நடிகர் விஜயின் ரோட் ஷோ நிகழ்ச்சியின் கூட்ட நெரிசலில் சிக்கி பல உயிர்கள் போனது தமிழகத்தை மட்டுமில்லாது இந்திய அளவில் பேசு பொருள் ஆனது. இந்த நிலையில் திமுக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் இரண்டாவது நாளாக திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரணை செய்து வருகிறார்.
பொண்ணு பேர் சொல்லிருக்கணும், அம்மா சொல்லிருப்பானோ.
அம்மா தான் சொல்லியிருக்கணும். அப்ப அம்மா அலைவா இருப்பாங்க.
அதுக்கப்புறம் எப்படி அம்மாவும் அதுல
ஆ.
அது என்னன்னு புரியல மேடம்.
அது எப்படி நீங்க சொன்ன மாதிரி
மர்மமா இருக்கு.
பேரு வந்து தெரியணும்.
பேர் வந்து அம்மா சொன்னாதான் தெரியும்.
ம்.
அம்மா சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இவங்க அனௌன்ஸ் பண்றாங்க.
மர்மமா இருக்கு. எங்க பொண்ணு தரணியாரியும் சொல்லியிருக்குது, பையனும் சொல்லியிருக்கு.
பட் ஆனா அப்புறம் அவங்களுமே விழுந்துட்டாங்களே. ஆனா நான் அதனால நினைக்கிற கிட்டக்க இருந்திருக்காது, கொஞ்சம் தள்ளி விட்டுருப்பாங்க. கூட்டம் வரும்போது
விலை விட்டுதான் கூட்டத்துல விலகி
கூட்டம் வந்து தள்ளி
தள்ளிட்டே வந்திருப்பாங்க, தள்ளிட்டே
புரிஞ்சிருக்கலாம்.
ம்.
வந்திருப்பாங்க.
அதனால வந்து காணோம், நம்ம பொண்ணை காணாம சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க.
ஆஹ் அத சொல்லியிருக்காங்க.
தரியா தரியான்னு சத்தம் போட்டு
அப்படிதான் இருந்திருக்கும்.
அப்ப வந்து அதை வச்சு வந்து விஜய் வந்து பண்ணிருப்பாரு.
ஏன்னா இப்ப பாப்பாவும் விவரம் தெரிஞ்ச பாப்பா இல்ல, அது சொல்லிருக்கும்ல, நான் இங்க இருக்கிறேன் இரு, அதால சொல்ல முடிஞ்சாதான் சொல்லிருக்குமே, நான் இருக்கேன் இங்கதான்
கண்டிப்பா கண்டிப்பா.
தண்ணியா தரியான்னு சத்தம் போட்டுருக்குங்களே.
அப்படின்னு சொல்லி. இல்ல இவ்வளவு தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு வரணுமா? என்ன வந்து அங்க இருக்கிறவங்க அவரு அவர் ரோட் ஷோ மாதிரி போறாரு, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இப்ப இது இழப்பை யார் ஈடு செய்ய முடியும்?
நம்முடைய சந்தேகம் இந்த விசாரணை ஆணையம் கொடுக்கும் அறிக்கையின் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே காரணம். இதேபோல பல ஆணையம் தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் அந்த ஆணைய அறிக்கையை கிடப்பில் போட்டுவிட்டது திமுக அரசு. கரூர் துயர நிகழ்வுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எல்லாரோரின் விருப்பமும். கரூர் துயர சம்பவம் நிகழ்வு நடந்த இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பின் அதில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று ஆறுதல் கூறி அவர் களோடு அரசு துணை நிற்கும் எனக் கூறினார். கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறிய பாஜக தலைவர் திருமதி தமிழிசை அவர்கள், காவல்துறை பத்து வருவார்கள் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் முப்பது ஆயிரம் வந்தார்கள் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார்.
கரூரில் போய் இறங்குனதுலேருந்து ரொம்ப வருத்தமான நிகழ்வுகளை தான் பார்த்துட்டு இருந்தோம். நடக்கக்கூடாத நிகழ்வு நடந்திருக்கிறது. அங்கே உள்ள தாய் தந்தையரை, குழந்தைகளை இழந்த தாய் தந்தையரை பார்க்கும்போது, கணவனை இழந்த மனைவியை பார்க்கும்போது, மனைவியை இழந்த கணவனை பார்க்கும்போது, மகனை மகளை இழந்த தாய்களை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வருத்தமான ஒரு சம்பவம். இதுக்கு நியாயம் கிடைக்கணும். இனிமேல் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. ஆனால் இதில் வந்து காவல்துறை எங்களுக்கு இதில் சம்மந்தமே இல்லை, பத்தாயிரம் பேர் தான் வரணும்னு நினச்சாங்க, முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்போ பர்மிஷன் கொடுக்கும்போது ஒன்று கொடுக்கலாம். இப்போ நானும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கேன். ஸோ ஐஎஸ்லேருந்து ரிப்போர்ட் வந்து வேறு வேறு இடத்துலேருந்து அதிகமாக இன்ஃப்ளோ பீப்புள் வராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தன்னோட நம்மளோட பாதுகாப்பு நடவடிக்கையை மாற்றணும். அது மட்டுமல்ல, அங்கே அதிகாரிகள் யாரும் பெருசாக வரவும் இல்லை. அதனால் எனக்கு தனிநபர் விசாரணை எப்படி நடக்கும்? எல்லா அதிகாரிகளும் அந்தந்த இடத்துல தான் இருக்காங்க, யாரும் சஸ்பெண்ட் ஆகலை. அப்புறம் எப்படி தனிநபர் விசாரணை நியாயமாக நடக்கும்?
நமக்கு எழும் கேள்விகள் அதுதான். நடிகர் விஜயை காண பல்லாயிரம் ரசிகர்கள் வருவார்கள் என்ற பழைய டேட்டா இருக்கிறது. அப்படி இருக்க அதிகப்படியான காவல்துறையை களத்தில் இறக்கி விட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதானே அரசின் கடமை. அதை விடுத்து எங்களுக்கு தொடர்பு இல்லை என பேசுவது சரியான அணுகுமுறை ஆகும் என்பதே காவல்துறை தரப்பில் கூறப்படுவது. கூட்ட நெரிசல் காரணமாக மூச்சு திணறல், உயிர் சேதம் ஏற்படும் என்று மாவட்ட செயலாளர் சதீஷ் மற்றும் திரு புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர்களுக்கு கூறியதாகவும், ஆனால் அவர்கள் செவி சாய்க்கவில்லை என கூறுகின்றனர். நம்முடைய கேள்விகள் அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதே நமது கேள்விகள். இதை பற்றி நமது Maruthu உறவுகள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கூறுங்கள். கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நபர்களின் உடற்கூராய்வு இரவில் ஏன் செய்தார்கள் என்றும் தடயங்களை அழிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று தவெக வழக்கறிஞர் அணி தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு சில சிறப்பு விடயங்களில் இரவிலும் உடற்கூராய்வு செய்யலாம் என அரசாணை உள்ளது. ஏன் தவெக வழக்கறிஞர் அவர்களுக்கு தெரியவில்லை என்பதே நம்முடைய கேள்வி. தடயங்களை அழிக்க முயற்சி என்று கூறுகிறார். அது நடக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரு பார்வையாளராக நாம் கூறலாம். காரணம், விபத்து நடந்த இடத்துக்கு சில நாட்கள் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டு உள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கிறார். எனவே இந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை என்பதே நம்முடைய கருத்து. இந்த விடயம் தொடர்பாக பேசிய பாமக தலைவர் திரு அன்புமணி அவர்கள் இதை தடுத்து இருக்கலாம், தடுக்கவும் முடியும் என பேசியுள்ளார்.
In Karur. What are your initial thoughts on this?
It is very saddening. An incident like this happened in, uh, in Tamil Nadu, especially Karur, in the rally of uh, actor Vijay.
Yesterday. And uh, it should have been avoided and it could have been avoided. And uh, I feel that it is the uh, failure of the police intelligence where they should have anticipated more crowd. In fact, last week there was a huge crowd for him. And this week they should have anticipated that more crowd will be coming, and they should have given permission to a better, bigger place instead of a narrow street. And also the responsibility of the political party. In fact, actor Vijay, he came seven hours late. And uh, people are waiting in the sun without water or food. So that should, that should have been uh, anticipated by his party. Uh, and also the general public who came along with their children and the women.
இது காவல்துறையின் தோல்வியே எனவும் கூறி உள்ளார். இது உண்மைதான் என நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. காரணம் கவலைதை இதைவிட பல்லாயிரம் கூட்டம் கூடும் மதுரை கள்ளழகர் விழாவை எல்லாம் எளிதாக கையாளுகின்றனர். அப்படி இருக்கையில் இது காவல்துறையின் தோல்வியும் அடங்கியுள்ளது. நடிகர் விஜய் தரப்பு மீதும் குற்றம் உள்ளது. கூட்டம் காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த மக்களை பல மணி நேரம் காக்க வைத்தது என் பதும் குற்றம் ஆகும். அவர்கள் உணவு, தண்ணீர் என அடிப்படை வசதிகள் இன்றி பல மணி நேரம் வெயிலில் காத்திருந்ததும் அவர்கள் உடலில் நீர் சத்து குறைந்து மயக்கம் வர காரணம் ஆகியிருக்கும். இது தொடர்பாக பதியப்பட்டு உள்ள எஃப்ஐஆர் வெளியாகியுள்ளது. ஒரு அரசியல் கட்சி வளர வேண்டும் என்றால் ஆளும் கட்சியை எதிர்த்துதான் வளர முடியும். ஆனால் ஆளும் கட்சி வளர நினைக்கும் கட்சிக்கு தொல்லைகள் கொடுக்கத்தான் செய்வார்கள். அதுதான் கள யதார்த்தம், அதுதான் அரசியல். அதற்கு பல உதாரணம் உள்ளது. ஆனால் வளர நினைக்கும் கட்சி குறை கூறிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது சரியான அணுகுமுறையும் இல்லை. ஆனால் நடிகர் விஜய் தங்களுக்கு மட்டுமே திமுக தொல்லை கொடுப்பதாக பேசினார். இது அவருக்கு அரசியல் பற்றிய இல்லாததை தான் காட்டுகிறது. எதிரில் உள்ளவன் பலசாலியாக இருந்தால் அவனை வீழ்த்த நினைப்பதுதான் ஆளும் அரசியல் உள்ளவர்கள் நிலைப்பாடு. இதற்கு மகாபாரதம் தொட்டு பல உதாரணம் உள்ளது. ஆனால் நடிகர் விஜய் இதை எதையும் உணரவே இல்லை. ரசிகர்கள் மீது அக்கறையும் இல்லை. அக்கறை இருந்தால் வரும் கூட்டத்தை கட்டு படுத்த ஒரு அணியை தயார் செய்து வைத்திருப்பார். ரசிகர்கள் அவரை வழிபடுவதை அவர் ரசிக்கிறார் என்றே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.